வள்ளலாரின் புகழை அரை நூற்றாண்டு காலம் பரப்பியவர் பொள்ளாச்சி நா. மகாலிங்கம். சுதா சேஷையன் புகழாரம். சென்னை லீ ராயல் மெரிடியன் ஹோட்டலில் உள்ள கருத்தரங்க வளாகத்தில் கொங்குநாடு அறக்கட்டளை சார்பில் அருட்செல்வர் பொள்ளாச்சி நா. மகாலிங்கம் 10ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பிஜிபி குழும நிறுவனங்களின் தலைவர் டாக்டர் பழனி ஜி. பெரியசாமி தலைமை தாங்கினார். சென்னை கொங்குநாடு அறக்கட்டளை தலைவர் கே. ஆர். அப்பாவு வரவேற்புரை ஆற்றினார். சக்தி குழும நிறுவனங்களின் தலைவர் டாக்டர் மா. மாணிக்கம் முன்னிலை உரை நிகழ்த்தினார். செம்மொழித்த தமிழாய்வு மத்திய நிறுவனத்தின் துணைத் தலைவர் டாக்டர் சுதா சேஷையன் சிறப்புரையாற்றினார். அப்போது அவர் கூறியதாவது: அருட்செல்வர் செல்வம் உடையவர், வசதியானவர், பல நிறுவனங்களை நடத்துபவர் என்ற எல்லையெல்லாம் தாண்டி மனிதநேயம் மிக்கவர். அருட்பிரகாச வள்ளலாரின் கருத்துக்களை அரை நூற்றாண்டு காலம் இம்மண்ணில் பரப்பியவர். அவர் வாழ்க்கையை பாட புத்தகங்களின் வாயிலாக வரலாறாக பதிய வேண்டும் என்றார். விழாவில் கொங்குநாடு அறக்கட்டளையின் செயலாளர் சி. அரவிந்தன், பொள்ளாச்சி நித்தியானந்தம் ஆகியோர் உரையாற்றினர். முன்னதாக அருட்செல்வரின் திருவுருவப் படத்திற்கு மலர் அஞ்சலி செலுத்தப்பட்டது. நிறைவாக அறக்கட்டளையின் பொருளாளர் வி. க. செல்வகுமார் நன்றியுரையாற்றினார்.
குடும்பத்தினருக்கே, அண்ணனுக்கெல்லாம் கூட தெரியாத பல பேரை சந்தித்து பல விஷயங்களை தெரிந்து கொண்டவன் நான். அந்த வகையில் பார்த்தோம்னா இன்னும் மேலும் மேலும் எங்களுக்கெல்லாம் ஒரு பெருமை. நாங்கள் வந்து எங்கள் ஊர் எங்களுக்கெல்லாம் ஒரு அடையாளம் ஐயா என்பதை நாங்கள் வந்து மனசில் ஒவ்வொரு நாளும் கருதி இதை வந்து இன்னும் வளர்க்கணும், இன்னும் ஐயாவோட புகழை கொண்டு சேர்க்கணுங்கிற ஒரு உறுதியோடு பயணிச்சுட்டு இருக்கிறோம். மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.